25ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 11ஆம் தேதி நான் என்னுடைய ஃபேஸ்புக் மூலம் ஒரு சில நாட்களில் லைவ் வரணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இன்றைக்கு ஜோதிச்சேன்னா orientation locked, rotate device back. Okay, right. இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேஸ்புக் மூலம் வளமையாக லைவ் வரனா நான் இன்றைக்கு ஜோதிச்சேன்னா no, I should come live through my YouTube. என்னென்றால் ஒரு சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஆஹா, இன்றைக்கு இதுவரை அடிச்சிருக்கிறோம். ஓகே, <clears throat> என்னென்றால் அந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய முஸ்லீம் ரத்த சகோதரர்கள், ரத்த சகோதரம் என்று சொல்றது ஒரு தாய் பிள்ளை ரெண்டு முஸ்லீம் என நான் கருதுகிறேன். என்னென்றால் நாங்கள் ஒரு உண்மையாகவே தமிழ் பேசும், தமிழை சரியா பேசுறோமா பிள்ளையா பேசுறோமான்றது வேறு பிரச்சனை. ஒரு தமிழ் பேசுகிற சமூகம், அது முஸ்லீம்களா இருக்கட்டும் அல்லது தமிழர்களா இருக்கட்டும், ஆனால் அந்த சமூகத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று மதங்கள் இருக்கு. இந்து சமயம் இருக்குது, சைவ சமயம் என்று சொல்லுவார்கள், சைவ சமயம் இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும் முஸ்லிம் மார்க்கம் இருக்கிறது, கிறிஸ்தவ மார்க்கம் இருக்கிறது. கிறிஸ்தவ மார்க்கம், முஸ்லிம் மார்க்கம், இந்த இந்துக்கள் அல்லது சைவர்கள் எங்களுக்கிடையே காலங்காலமா அந்த என்னன்னு சொல்றது முடித்து வைக்கப்படாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதுல ஒன்றுதான் என்னென்றால் இந்த மார்க்கங்கள் தழுவிய இல்லாம ஒரு இனப்பிரச்சனைக்குள்ள எங்களுடைய அந்த சமூகம் போய் மாட்டினது உங்களுக்கு தெரியும். 83ஆம் ஆண்டு கலவரமும் தெரியும். 83ஆம் ஆண்டு கலவரத்துக்கு பிறகு நடந்த விடயங்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ எங்களுடைய சமூகம் வந்து என்னண்டா, நாங்கள் அந்த நேரத்தில் வந்து 1990ஆம் ஆண்டு எங்களுடைய தேசிய தலைவர் ஒரு முடிவொன்று எடுத்தவர். அவர்களை பாதுகாப்பாக வெளியே போக சொல்லி, நாங்கள் யாரையுமே புண்படுத்தவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, கொல்லவும் இல்லை, பாதுகாப்பாக யுத்த பிரதேசத்திலிருந்து வெளியே போக சொல்லி ஒரு அன்பான கட்டளை ஒன்று வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகும் அது சம்பந்தமான விமர்சனங்களும் விமர்சனம் இல்லாத விடயங்களும் இருக்குது. சரி, அது நாங்கள் அரசியலை பார்ப்போம். ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்னண்டா, அவருக்கு அப்படிங்க வர சீட் பெல்ட் போடுவார்னா இவருக்கு அப்படிங்க வர. Thank you, நன்றி. யா, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்னென்றால், இப்ப நான் அன்றைய தினம் நானாக யோசிச்சு கதைக்கிறேன். எத்தனையோ முஸ்லீம் சட்டத்தரணிகள் என்னுடைய கேட்டுக்கொண்டதுக்கு அடிப்படையில தான். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்ப எங்களுடைய தமிழ் இந்து கலாச்சாரத்துல கூட கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. நான் நேற்று ஒத்துக்கொள்றேன். இப்ப ஒன்று ரெண்டு முஸ்லீம் சகோதரர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள், என்ன உடன்கட்டை ஏறுறது உங்களோட சமூகத்துல இருக்குது, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா? நான் சொன்னேன், யாராப்பா உடன்கட்டை, பக்கத்து வீட்டு கட்டை ஏற மாட்டாங்க. உடன்கட்டை ஏறுறது அது ஒரு இதிகாசம், அது எங்கண்ட சட்டம் அல்ல. உங்களுக்கு தெரியும், உடன்கட்டை ஏறுறதா இருக்கலாம், தீ மிதிக்கிறதுன்றது யாரும் குழந்தைகளை கொண்டு போய் தீ மிதிக்க போறது இல்லை. பச்சை குழந்தைகளை கொண்டே தீ மிதிக்க போறதும் இல்லை. பச்சை குழந்தைகளை கொண்டு போய் நாங்கள் யாருமே முதுகுல காவடி குத்தி தூக்கி தொங்கி போட்டு ஆட விட போவதும் இல்லை. குழந்தை அழுகுதென்றாலே எங்களுக்கு பெரிய நெஞ்செல்லாம் வலிக்கும், அதான் உண்மை. அப்ப அதுகளை இதுகளோட ஒப்பிட்டு, சரி உங்களோட ஒப்பிடுற அளவுக்கு உங்களுடைய மூளை இருக்கண்டா பரவாயில்ல, ஆனா ஒப்பிடுங்க. ஆனா அதுக்குரிய பதிலை நாங்க தாரோம். கருத்தை கருத்தால வெல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்க சொல்றோம் தானே உங்களுக்கு, ஓம் அது பிழை, முதுகுல குழந்தை பிள்ளைகளுக்கு குத்தினா பிழை, அல்லது வந்து வேற ஏதாவது மியூட்டிலேஷன், அதாவது நாங்கள் ஏதாவது அங்க உறுப்புகளை வெட்டுறமண்டா கொத்துறமண்டா பிழை. அப்படி ஒரு இது ஒன்று எங்க இலங்கையில இல்லை, எனக்கு தெரிய இலங்கையில இல்லை. இருந்தா சொல்லுங்க, அதுக்கு எதிராக நான் பாராளுமன்றத்துல குரல் கொடுத்து அதை இல்லாம பண்ணுவோம். அதை விட்டு போட்டு நாங்கள் சும்மா ஒரு கருத்தை கருத்தா வெளில இல்லாம மண்டை ஃபுல்லா ஹிஸ்ன்றதுக்காண்டி, உங்களுக்கு தெரியும் ஹிஸ்ண்டா சிங்களத்துல இல்லையன்ற அர்த்தம். ஸோ ஃபுல்லாவே கிஸ்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். சில இடங்களில் யோசிக்கிறோன்னா இப்படியான ஆட்களையும் தேர்ந்தெடுத்து அனுப்புதல் தானே சமூகம், போட் போடுதல் தானே. சரி, அதை பற்றி கேட்கறதில்ல, பார்லிமெண்ட்ல கேட்போம், சிறப்புரிமை இருக்கு. இப்ப என்னென்றால் முஸ்லீம் சகோதரர்களோட ஒரு பிழையான ஒரு சண்டையோ இல்லை, என்னோட பெஸ்ட் இந்த தாய் இருந்தானா பக்கத்துல இருக்கிறவர் இப்ப சொன்னார், டாக்டர் நீங்கள் எங்களுடைய மார்க்கத்தை பற்றி காய்ச்சிட்டீங்க. நான் சொன்னேன், நானா இல்லை பேய் கதை கேட்கக்கூடாது, அப்படி ஒன்றுமே நான் உங்களுடைய மார்க்கத்தை பற்றி கதைக்கல. நான் கதைச்சது வந்து ஃபிடோஃபீலியா. ஃபிடோஃபீலியாண்டா என்னண்டா, குழந்தைகளோட உடல் உறவு வச்சுக்கொள்ற ஒரு மனநோய். அதை வடிவா விளங்கி கொள்ளணும் நீங்கள். குழந்தைகளோட அது வந்து சயின்ஸ், அது யாருமே ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லல. அது என்னென்றால் குழந்தைகளோட உடல் உறவு வச்சுக்கொள்வது வந்து ஒரு குழந்தைகளை வந்து நாங்கள் பாலியல் ரீதியா துன்புறுத்துறது அல்லது குழந்தைகளை வந்து எங்களுடைய பாலியல் இச்சைகளுக்கு உள்ளாக்குறது வந்து தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். அது இந்த நாட்டுல இல்லை, எந்த நாட்டுல இல்லை, அரபு நாட்டுகள்லையும் கூட ஒரு தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். வெட்டி போடுவாங்க எல்லாத்தையும், கழுத்து கழுத்து இருந்து எல்லாத்தையும் வெட்டி போடுவாங்க. ஆனா அதை தான் நான் சொன்னேன் என்னென்றால், அவர்களுடைய MMDA Muslim marriage and divorce ஆக்டிலே அவர்கள் பெண் சட்டத்தரணிகள் என கேட்டிருந்தவர்கள் ஏனென்றால் அந்த ஆக்டில் இருக்கிற சிஸ்டத்தை மாத்தோணும் நாங்கள். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால் அந்த ஆக்டில் இருக்கிறது ஒரு பெண்ணுக்கு போய் ஒரு காதி நீதிமன்றத்திலேயோ அதுல போய் நீதி இது எடுக்கிறதுக்கு சரியான கஷ்டம். அது அவர்களுடைய உரிமைக்காக சற்று குரல் கொடுங்கோன்று பண்ணியாதான் நான் அதை பற்றி கதைச்சிருந்தேன். ஆனா அதை விளங்காம நாங்கள் கத்தி குளறி கூவடிச்சு முகப்புத்தகங்கள்ல வந்து பேசி குளறி பச்சை தூசணங்களால கத்தி அது என்னென்றால் பிடோஃபீலியான்றது ஒரு மனநோய், அது யாருமே ஏற்றுக்கொள்ளலாம். இப்ப நான் யாரையுமே மனநோயாளி என்று சொல்லல. என்னடா நான் ஒரு வைத்தியர், உங்களை ஃபுல்லா ஹிஸ்டரி எடுக்காம என்னால சொல்லலாது. மனிதர் கணக்கில் ஹிஸ்டரி எடுத்து ஒப்சர்வ் பண்ணி தான் சொல்லலாம், இப்ப சும்மா சொல்லலாது. அது சம்மந்தம் பாராளுமன்றத்துக்காக இப்ப மண்டை ஃபுல்லா கிஸ்தானே, அது பிறகு பார்ப்போம். <laughs> ஆனால் நான் சொல்ல வந்தது ஒரு சமூகத்தை பாதிக்கிற கருத்து அல்ல. எந்த சமூகத்தையும் பாதிக்கிறதால எங்களுக்கு என்ன லாபம் பெறப்போகுது? முக்கியமா சிறுபான்மையின இனமா இருக்கிற முஸ்லீம் சமூகத்தோட நாங்கள் எது குரோதங்களை வளர்த்து கொள்றதால என்னுடைய சமூகத்துக்கு என்ன வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நாங்கள் தமிழர், நாங்கள் யாரோடையும் அப்படி இன விரோதங்களை வளர்த்து கொள்றதையோ இனத்தை அழிக்கிறதையோ அப்படி ஒன்றும் செய்யலை. நாங்கள் எங்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் போராடினாங்க. இப்ப சும்மா இப்ப கூட உங்களுக்கு தெரியும் பிடிஏ இருக்கு. பிடிஏ என்ற சட்டம் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் இருக்கிறது. யார் யாரோ எல்லாம் கொலை செஞ்சிட்டீங்கன்னு சொல்றீங்க 2009ஆம் ஆண்டு. பிற ஏன் பிடிஏ வச்சிருக்கிறீங்கன்ற கேள்விக்கு தான் நாங்கள் பதில தேடி கொண்டிருக்கிறோமே ஒழிய மற்றபடி யாரையுமே நாங்கள் புண்படுத்துற நோக்கம் இல்லை. ஆனா காலங்காலமா வந்து உங்களுக்கே தெரியும், கிழக்கு மாகாணத்துல இருக்கிற தமிழ் மக்கள் கொத்து கொத்தா வெட்டி எறியப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கு. அதுல எல்லாத்தையும் நாங்க தேடி பார்க்க விரும்பல. அது மூதாதையர் செய்த பாவங்களுக்காக நாங்கள் யாரையுமே இப்ப பலிக்கடாக்களாக்குறதுக்கோ, உதாரணத்துக்கு என்னுடைய தந்தை ஏதாவது பிழை விட்டிருந்தால் அதுக்கு நான் பலிக்கடா ஆகிறதுக்கு கூட அது ஒரு நியாயமற்றது. இப்ப தந்தை பிழை விட்டாண்டு நான் சொல்லல, நான் சொல்றேன் என்றால் இப்ப உங்களுடைய தந்தை யாராவது ஒரு பிழை ஒன்றை விட்டிருந்தால் அந்த பிழைக்கு என்னை பலிக்கடாவாக்கி எனக்கு தண்டனை கொடுப்பதுன்றது எந்த சட்டத்திலையும் இல்லை. அதான் உண்மை. ஆகவே உங்களுடைய மூதாதையர்கள் வந்து கொத்து கொத்தாக வெட்டி எறிஞ்சதுக்காகவும் எங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதை தடுக்கிறதுக்காக போராடி திருப்பி உங்களை துவம்சம் செய்ததுக்காகவும் நாங்கள் இப்ப அந்த பழைய வரலாறுகளை தோண்டி யாரோடையுமே கதைச்சு சண்டை பிடிக்க போறது இல்லை. அதான் உண்மை. ஆனா எங்களோட பேர் கரண்ட் கன்சர்ன் என்றால் பிடோஃபீலியான்றது மட்டும்தான் எங்களுடைய கன்சர்ன். அதாவது 8 வயசு 10 வயதுக்குள்ள இருப்ப என்றால் பணக்கார எந்த அம்மா அப்பாவும் தன்னுடைய பிள்ளைய 10 வயசுல கட்டி கொடுக்க மாட்டோம். அது என்ன கவலை என்றா அந்த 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 ஏழை குடும்பத்துல, நான் ஒரு ஏழைகளுக்கான குரல் என்றா என்னுடைய கன்செப்ட். சோ அந்த ஏழை குடும்பத்துல இருக்கிற எந்த சமூகமா இருக்கட்டும், அது முஸ்லீம் சமூகமா இருக்கட்டும், தமிழ் சமூகமா இருக்கட்டும், சிங்கள சமூகமா இருக்கட்டும், அவர்கள் பண வறுமை காரணமாக ஒரு அப்பாவி பிள்ளை ஒன்றை பிடோபீலியாக்கு உட்படுத்துவதாக இருந்தால், அதாவது வந்து அவர்களை கொண்டே உடல் உறவு செய்வதற்காக கல்யாணம் என்ற பேரிலே ஒரு வளர்ந்த ஆண்மகன், ஒரு ஜோதிச்சு பாருங்க, ஒரு 55 வயது, நான் முக புத்தகத்திலே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு 55 வயது ஆண் ஒரு 8 வயது பெண்ணுடன், 7 வயது பெண்ணுடன், என்ன என்றே தெரியாத ஒரு பெண்ணுடன் அன்றைய தினம் தான் ஒரு உடலுறவை அவர் வச்சுக்கொள்ளைக்கு அது எவ்வளவு கேவலமா இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க என்னடா 18 வயசு, எங்கட மெடிசின் என்ன சொல்லுது என்றால் 16 18 வயசு வேணும் ஒரு ஆள் மனதாலையும் உடம்பாலையும் பிசிக்கலாவும் தாங்கள் தயாராது ஒரு குழந்தையை தன்னுடைய வயிற்றுல வச்சு கொள்றதுக்கும் ஒரு குழந்தையை தாங்கிறது. டீனேஜ் பிரெக்னன்சி என்றது சர்வதேசத்திலையும் இல்லை, இலங்கையிலையும் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், 1000க்கு நான் நினைக்கிறேன் 49 அல்லது 19 நினைக்கிறேன் சிறு குழந்தைகள் வந்து டீனேஜ் பிரெக்னன்சிக்கு உட்படுகிறார்கள். அவர்களே டீன், அதுக்கு பிறகு அவருடைய வயிற்றுல ஒரு குழந்தை என்றா ஜோதிச்சு பாருங்கள் எப்படி என்று சொல்லி அதைத்தான் நாங்கள் போராடுகிற மொழியை. எந்த மதத்தையும் மாற்றுங்கோ, உங்களுடைய மதத்துல இருக்கிற கோட்பாடுகள் பிழை, அதுல நீங்கள் 1000 பேர் இல்லை முழு பேருமே வந்து கொத்தி குளறி நின்றாலும் அந்த கோட்பாடுகள் வந்து பிழை என்றா பிழை, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். இல்ல சரி என்றா நீங்க சரி என்று வாதிடுங்கடாப்பா, அது பிரச்சனை இல்லை. சரி என்று வாதிடு, அதுக்குரிய பாயிண்ட்ஸ் எடுத்துக்காத, அதை விட்டு போட்டு மண்டை ஃபுல்லா ஹிஸ்ஸா இருக்கிறவன் எல்லாம் சளியும் புளியும் என்று இருக்கிற பேரெல்லாம் வச்சு கொண்டு இருக்கிறவன் எல்லாம் வந்து நாளைக்கு எங்களுக்கு மெடிசின் படிப்பிக்க கூடாது. விளங்கிச்சோ? உங்களுடைய மார்க்கத்தை நான் படிப்பிக்க வழி கிடையாது. அது மார்க்கம் நான் சொல்றேன், இப்பவுமே சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி போற கதை எனக்கு ஆசை, அதை சொல்லேக்கள் ஆசை, கஷ்டப்பட்டு நான் பாடமாக்கி நான் ஏனெண்டா அதை நான் சொல்லேக்க உங்களுக்கு அது இன்னொரு மதிப்பொண்டு வரும், எங்களுடைய இனங்களுக்கு இடையிலான ஒரு ஒற்றுமை வரும். நேற்றைய தினமும் நான் உங்களை என்னுடைய பேச்சை கூட உங்களுடைய மதம் சார்ந்த ஒரு கிரீட்டிங்ஸோட தான் ஆரம்பித்திருந்தேன் என்றால் நான் முஸ்லீம் மக்களுக்கு எதிரானவர்கள், யாருமே முஸ்லீம் மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. என்ன முண்ட சொல்றேன் உங்களுக்கு தெளிவா என்னென்றால், நான் சிறையிலிருந்து வெளியால வந்த பிறகு இந்த வரைக்கும் எனக்கு அதிகமா பண உதவி செய்தது ஒரு முஸ்லீம் அம்மா. அதை உங்களுக்கு நான் சொல்றேன். நான் வெளிநாட்டுல இருந்து சுவிட்சர்லாந்துல இருந்து நினைக்கிறேன். அதிகமாக என்னுடைய புத்தகங்கள் அவ்வளவு கிட்டத்தட்ட 17,500 புத்தகங்கள் அடிக்கிறதுக்கு காசு தந்தது. என்னோட சிறையிலிருந்து நான் எழுதின புத்தகங்களை தந்தது ஒரு முஸ்லீம் தாயார். அப்ப எந்த அடிப்படையில நான் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக கதை பேர் நீங்க நினைக்கிறீங்க? முஸ்லீம் மக்களுக்கு எதிரான கதை நான் எதுவுமே கதைக்கல. கோபம் வந்து நீங்க போடுற போஸ்டுகள்ல பாதிக்கப்படைகள்ல நாங்களும் ஏதாவது போடுவோம், அது வளமை. இப்ப நீங்க ஒரு போடுறீங்கன்னு சொன்னா நான் சில போஸ்டுகளை போட்டிருக்கேன். நான் முக்கா பென்சில் முழு பென்சில் எல்லாம் சில போஸ்டுகள் போடப்பட்டிருக்குது சில பேரால. ஆனா அதுக்கு அதை வந்து யாரையுமே தாக்குறதா இல்லை, அது நல்ல விடயம், அது சுகாதாரமான விடயம் என்றுதான் உண்மை. என்னென்றால் சுண்ணத் செய்யறன்றது சுகாதாரத்தின் உச்சக்கட்டம், அது யாருமே இல்லைன்னு சொல்லல. அது செய்யக்க அந்த முன் தோள்கள் வெட்டி எடுக்கப்படுறதால பெர்மனண்டாவே அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் கதைக்கே இடம் இருக்காது. அந்த அளவுக்கு அது நல்ல விடயம், யாருமே இல்லைன்னு சொல்லல. ஆனா மதங்களை யாரும் புண்படுத்துறதுக்கு இங்க தயாரா இல்லை. ஏன் இஸ்லாத்தை நான் முக்கியமா நான் புண்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? எனக்கு எந்த தேவையும் இல்லை. நான் இஸ்லாத்தை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்றதுக்கும் தயாராக இருக்கிறவன். ஏற்றுக்கொள்ற அடிப்படை என்றால் இப்ப நான் என்னுடைய மதத்தை மாறப்போவதில்லை. ஆனால் இன்னொரு இஸ்லாம் நண்பனோட போய் அவனுடைய பள்ளியிலே போயிருந்து அவன் தொழுவதை பார்த்து பழகி தொழுது, நானும் அதே அல்லாவிடம் தொழுது. நான் தொழுகைக்குள்ள நான் என்னுடைய மக்களுக்கு நல்லது செய்ய கேட்க மாட்டேன். அல்லாவிடம் உன்னுடைய மக்களுக்கும் இந்த இலங்கை வாழ் மக்களுக்கும் நல்லது செய்ய தான் கேட்பேன். என்றால் நாங்கள் கதைக்கிற கருத்துக்களை உங்களுக்கு விளங்கலைண்டா தயவு செய்து விளங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் என்ன சொன்னான்டா, பிடோபீலியா என்றால் குழந்தைகளுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ளும் மனநோய். அதை போய் புத்தகத்துல இருக்கிறது வாசி. அது அந்த மனநோய் வந்து இருக்கிறது ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் என்ன பரவாயில்ல, ஒரு சமூகத்துக்கே இருக்குண்டா அதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யல. என்னதான் குத்தி முடிஞ்சாலும் மடாப்பா வருத்தம் வருத்தம் தானே, அது ஒன்றுமே செய்யல. சரிதானே? அதை நான் சொல்றதால பேரண்டா விசாரணண்டா உங்களுக்கு யூஎன்டி UNHCR ரிப்போர்ட்டும் இதா இருக்கணும். உங்களுக்கு நீங்க சொல்றீங்களா அது வெஸ்டர்ன் கல்ச்சர். உங்களுடைய அதே எம்பி மேயர் இங்க வந்திருக்கீங்கன்னா முழுக்க கோட்டும் ஷூட்டும் போட்டு கொண்டு தான். இதே குல்லாவோட வந்திருந்தா நான் ஏற்றுக்கொள்வேன். ஏனண்டா நாங்கள் என்ன செய்யறோம்டா, காலத்தின் மாற்றத்தோட மாறிக்கொண்டிருக்கிறதுக்கான ட்ரை பண்றோம். நாங்கள் ஒரு நாளுமே காலத்தோட மாறாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிடலாம். அது தமிழ் சமூகமா இருக்கலாம், சிங்கள சமூகமா இருக்கலாம், முஸ்லீம் சமூகமா இருக்கலாம், காலத்தோட மாறுறதுக்கு தான் ட்ரை பண்றோம். ஸோ அவ்வாறு காலத்தோட மாறேக்குள்ள நீங்களும் மாற வேணுமென்றதான் உங்களுடைய மதங்களை மாற்றிக்கொள்ளாம உங்களுடைய நம்பிக்கையில அழிக்காம காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்ளும். இலங்கைன்றது ஒரே ஒரே ஒரு நாடு, இங்க ஒரு சட்டம் தான் இருக்கலாம். எந்த தமிழனும் தமிழனுக்கு வந்து வித்தியாசமான சட்டம் ஒன்றை கொண்டு வான்னு சொல்லி சண்டை பிடிக்க போவதில்லை. நாங்கள் சம உரிமை, சாரி, சம உரிமை கேட்டு போராடின இனம். நாங்கள் மேலதிக உரிமையில கேட்டு போராடின இனம் அல்ல. சில பேர் சொல்லுவினம் திடீரென்று உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல தேச வளமை சட்டம் இருக்கன், சாரி, யாழ்ப்பாணத்துல தேச வளமை சட்டம் இருக்கு என்று சொல்லுவினோம். ஆம், தேச வளமை சட்டம் இருக்கு. அது நடைமுறையில இருக்காண்டா இல்ல. அதை நாங்கள் அந்த தேச வளமை சட்டத்தை பாவிச்சு தீர்ப்புகள் வழங்கப்படுதான்னு கேட்டா இல்ல. அந்த தேச வளமை சட்டத்தை மாத்துறதுக்கு தயாரா இருக்கிறீங்களாண்டா? ஆம். இலங்கைன்ற ஒரு நாடு, அது கண்டியன் சட்டத்தை நீங்கள் மாத்துங்கோ, நாங்கள் இலங்கைன்ற தேச வளமை சட்டத்தை மாத்துறோம். தேச வளமை சட்டத்தால யாற்றும் அடிப்படை மனித உரிமையும் மீறப்படுறீங்களா? அதை விளங்கிக் கொள்ளணும். இந்த நாட்டுல எங்கேயும் யாரும் போய் வாழ்றதுக்குரிய உரிமை இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், யாழ்ப்பாணத்துல முஸ்லீம் சிங்கள சகோதரர்கள் எல்லாருமே ஒன்றா வாழ்றதுக்கு தயாரா தான் இருக்கிறோம் நாங்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அரசாங்க காணிகளை பிடிச்சு அதுக்குள்ள விகாரிகளை கட்டி போட்டு அரசாங்க காணிகளை குடியேற்றம் செய்யறதான் நாங்கள் குடியேற்றம் திட்டமிட்ட இன ரீதியிலான இன சுத்திகரிப்பு செய்யப்படுற குடியேற்றங்களை தான் நாங்க எதிர்க்கிற மொழிய. எந்த ஒரு முஸ்லீமோ சிங்கள பணக்காரரும் வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு காணியை வேண்டி வடிவான வீடு ஒன்றை கட்டி இருக்கிறத நாங்கள் ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டோம், தடுக்க மாட்டோம். ஏன்னால் தடுக்கையில எங்கட கான்ஸ்டிடியூஷன் சொல்றது நடமாடும் உரிமை, இந்த இலங்கைன்ற எந்த பகுதியிலையும் வாழ்ற உரிமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இப்ப நாங்கள் கொழும்புல வாழ்றோம், நான் இப்ப ராஜகிரியில் இருக்கிறேன். ராஜகிரியினால ஒரு வீடு ஒன்று வேண்டேன் வேண்டிய ஏன்னா நான் என் சொந்த காசை போட்டு அந்த வீடு வேண்டுறேன். அரசாங்கத்தின் காணியில் எடுத்துக்கொண்டு வீடு கட்டி இனப்பரம்பல் செய்யலை நாங்கள். ஆகவே சில விடயங்களை நாங்கள் தெளிவா விளங்கிக் கொள்ளணும். எல்லாத்தையும் பாராளுமன்றத்துல சொல்ல இயலாது. இந்த விடயங்களை நீங்கள் என்றைக்கு விளங்கிக் கொள்றீங்களோ அப்பதான் மற்றவர்களுடைய கருத்தை சும்மா ஏதோ பிறந்துட்டோம்ன்றதுக்காண்டி ஃபேஸ்புக் கொண்டு ஓப்பன் பண்ண 9 ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணல சும்மா குளரக்கூடாது. ஏதாவது கதைப்ப யோசிக்கணும். அதோட 3 சட்டத்தரணிகள் வேற அதை பற்றி கதைச்சிருக்கிறீங்க. அது சரியான கேவலம் என்னென்றால் ஒரு சட்டத்தரணிக்கு படித்தும் கூட உங்களுடைய ஒரு பேசிக் நாலேஜ் வரையில்ன்றது சரியான கவலையா இருக்கு. ஒரு பெண் சாதாரணமாக தன்னுடைய உடம்பால வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடையக்கூடிய வயது கிட்டத்தட்ட 16, 18 வச்சுக்கொள்வோம். இலங்கையில் இருக்கிற சட்டங்கள் இருக்கிற பெரிய ஒரு ஓட்டை தான். 16 வயசு பெண்ணோட உடலுறவு கொள்ளலாம், கல்யாணம் செய்வதற்கு 18 வயசுல தான் கல்யாணம் செய்யலாம் என்பது ஒரு பெரிய ஒரு ஓட்டை. அது சட்ட. அதை நாங்கள் என்ன செய்யணும்டா, உடலுறவு கொள்றதுக்கும், அதாவது கன்சென்ட் ஃபார் செக்ஸ் என்று சொல்வார்கள். உடலுறவு சனூல் மொழி உனது இந்த மொழி ஐயோ என்ன சலூன் மொழி எனக்கு தெரியாது, சலூன் என்ன சொன்னேன். சரி, அதாவது கன்சென்ட் ஃபார் செக்ஸ்ன்றது 16, கன்சென்ட் ஃபார் மேரேஜ்ன்றது 18. அது பிழை. என்னண்டா அது ரெண்டையுமே 18ஆ மாற்றணும்ன்றா என்னுடைய இது என்றால் 16 வயசுல ஒரு ஆள் உடலுறவு வச்சு கொள்ளையில் மண்டா அந்த பெண் 16 வயதிலே கற்பந்தரிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் 100க்கு 99% இருக்கு. அந்த 16 வயசு பிள்ளை இன்னொரு ஒரு குழந்தை பிள்ளையை தூக்கி கையில வச்சு வயிற்றுல சுமந்து பிறையிலுமண்டா மென்டலாகவும் பிசிக்கலாகவும் மேலாது. ஆகவே யாரோ ஒரு ஆள் சொல்லியிருந்தார், ஒரு எம்பி ஒரு நான் பேர் சொல்லல, 12 வயசு பூப்படைந்த உடனே அந்த பெண் வந்து கற்பம் தரிக்கிறதுக்கு தயாராகி விடுவார்கள். இதுதான் உங்களோட அடிப்படை நொலேஜ்ண்டா. அடிப்படை நொலேஜ் கூட இல்லாதாக்களோட நாங்கள் விளங்கப்படுத்தி கஷ்டப்படல. அதுதான் உண்மை. மற்றபடி எந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கோ எந்த முஸ்லீம் இனங்களுக்கு எதிராகவோ நாங்கள் கதைக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன் கதைக்கணும், என்ன தேவை இருக்கு? அன்றைய தினம் நான் இவ்வளவு விடயங்களை கதைச்சு நான் முஸ்லீம் சமூகம் அந்த சிஜிசி டோக்ல அந்த பிள்ளை வடிவா சொல்லியிருக்கு. நான் கதைச்ச விடயங்கள்ல முக்கியமான விடயம் வந்து முஸ்லீம்களுக்கு எம்பிஸுக்கு அமைச்சர் இல்லை, முஸ்லீம் மக்களுக்கு அந்த எங்களோட மேஜர் ப்ரொஜெக்ட் என்று சொல்லி போட்டிருக்கிறீங்களா, அதில் எந்த முஸ்லீம் மக்கள் இருக்கிற எந்த வைத்தியசாலையும் எந்த அல்லது முஸ்லீம் மக்களுடைய கல்வியை அடிப்படையை அபிவிருத்தி செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேனே ஒழிய நான் நினைக்கல இப்படியான ஒரு என்ன சொல்றது, இப்படியான ஒரு சுச்சுவேஷனுக்கு முஸ்லீம்ஸ் ஏனென்றால் அடிப்படை வாதம் ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் ஒரு 100 பேர் 200 பேர் இருந்து கொண்டு ஆளாளுக்கு 9 ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணலாம்ன்றதுக்காண்டி ஒரு அடிப்படை வாதத்தை தங்களுடைய சமூகத்துல திணிச்சு வச்சிருக்கணும். காலம் போய்க்கல தண்டபாடில் மாறும், அது மாற வேண்டிய கட்டாயம் வரும். மாறைக்கல நாங்கள் இருக்கிறோமோ நீங்கள் இருக்கிறீங்களோ இல்லையா, ஆனால் அது காலத்தோடு மாறும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சொல்ல வந்த விடயம் முஸ்லீம்களுக்கான எதிரானது அல்ல, முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரானது அல்ல. நான் சொல்ல வந்த விடயம் சாதாரணமாக இந்த நாட்டில் ஒரு நாடு ஒரு சட்டம் இருக்க வேண்டும். விதம் விதமான சட்டங்கள் இருந்தால் யாரையும் பாதிக்க கூடாது. அது ஒரு என்னுடைய பெண்ணுடைய ஒரு குழந்தையினுடைய அடிப்படை உரிமை மீறலுக்கு காரணமாக இருக்கக்கூடாதுன்றது. அது யார் என்ன கொத்தி முடிஞ்சாலும். இது ராமநாதன் அர்ச்சுனா. எப்படி வசதி? நன்றி, வணக்கம்.